கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையால் பத்தொம்போது நோன்பை நிறைவு செய்துவிட்டு இருபதாவது நோன்பினுடைய தராவீகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. தொழுத தொழுகைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. தொழுகையிலே ஓதப்பட்ட அனைத்து இறை வசனங்களுக்கும் நிரப்பமான கூலிகளை வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சியிருக்கக்கூடிய காலங்களிலே எல்லா நோன்புகளையும் இதர பல வணக்க வழிபாடுகளையும் இஹ்லாசோடு ஆரோக்கியத்தோடு உள தூய்மையோடு செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய சந்ததியினர்கள் அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமான பெருமக்களே, திருமறை வேதத்திலே நாற்பத்தி ரெண்டாவது சூறாவாக இடம்பெற்றிருக்கக்கூடிய சூரா சூரத்து ஷூரா. சூரத்து ஷூரா என்பதனுடைய பொருள் ஆலோசனை செய்தல் என்பது அதனுடைய பொருள். எந்த ஒரு காரியத்தை நாம் செய்தாலும் சரி, அதை ஆலோசனை செய்து செய்கின்ற பொழுது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த காரியத்திற்கு அல்லாஹு வெற்றியை கொடுப்பான். ஆலோசனை செய்ய வேண்டும். எனக்குத்தான் எல்லாம் தெரியும், நான் யார்ட்டையும் கேட்க மாட்டேன், நானாக முடிவெடுப்பேன், நானாக எல்லாம் செய்வேன் அப்படின்னு நம்ம செய்தோம் அப்படின்னா அந்த காரியம் வந்து தோல்வி அடைந்து விடும் என்பதை நமக்கு மார்க்கம் நமக்கு சொல்லித்தருது. நல்லதோ கெட்டதோ அதை ஆலோசனை செய்ய வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த நாற்பத்தி ரெண்டாவது சூறாவில் முப்பத்தி எட்டாவது ஆயத்தில் அல்லாஹ் அழகான ஒரு செய்தியை நமக்கு சொல்லித்தர்றான். வல்லதி நஸ்தஜாபு லி ரப்பிஹிம், அல்லாஹுவினுடைய சில மனிதர்கள் அல்லாஹுவினுடைய ரப்பினுடைய அழைப்புக்கு பதில் கொடுத்தவர்கள், கொடுக்கக்கூடியவர்கள். வகாமுஸ்ஸலாத்த, மேலும் அவர்கள் தங்களுடைய தொழுகைகளை நிறைவேற்றுவார்கள். வ அம்ருஹும் ஷூரா பைனஹும், அவருடைய காரியங்கள் அனைத்திலேயும் அவர்களுக்கு மத்தியிலே மஷூரா செய்து கொள்வார்கள். மஷூரா என்றால் ஆலோசனை செய்து கொள்வார்கள். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்களுக்கு கொடுத்த செல்வத்திலே அல்லாஹுக்காக வேண்டி செலவும் செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஆயத்தில் மூணு செய்தி அல்லாஹ் சொல்கிறான். முதல் செய்தி, தொழுகையை நிலைநாட்டுவார்கள். ரெண்டாவதாக, தங்களுக்குள்ளே எந்த முடிவு எடுத்தாலும் சரி ஒரு மஷூரா ஆலோசனை செய்வார்கள். மூன்றாவதாக, தனக்கு வழங்கிய செல்வத்திலிருந்து அல்லாஹுக்காக வேண்டி செலவு செய்வார்கள் என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்லித்தரான். திருக்குர்ஆனில் எண்பது இடத்துல அல்லாஹ் தொழுகையை பற்றி சொல்கிறான். கிட்டத்தட்ட ஒரு எண்பது இடத்துல தொழுகுங்கள் தொழுகுங்கள் என்று சொல்கிறான். அந்த இடத்துல எல்லாம் எப்போல்லாம் அல்லாஹ் தொழுகுங்கள்னு சொல்கிறானோ அதை தொடர்ந்து நீங்கள் ஜக்காத்து கொடுங்க, தான தர்மம் செய்யுங்கிறத சேர்த்தே சொல்கிறான். அகீமுஸ்ஸலாத்த வஆத்து ஸக்காத்த, அகீமுஸ்ஸலாத்த வஆத்து ஸக்காத்த, இது மாதிரி வாசகங்கள் குர்ஆனில் எண்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வருது. ஆனால் இந்த ஆயத்து கொஞ்சம் வித்தியாசமானது. என்ன, அல்லாஹ் இந்த இடத்துல வக்கா முஸ்ஸலாத்த, தொழுகை நீங்கள் நிலைநாட்டுங்கள் என்று சொல்லிவிட்டு உங்களுக்கு வழங்கிய செல்வத்திலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள் என்பதை கடைசியாக போட்டுட்டு நடுவில் அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்கிறான். வ அம்ருஹும் ஷூரா பைனஹும், வ அம்ருஹும் ஷூரா பைனஹும், உங்களுக்கு மத்தியில் நீங்கள் ஆலோசனை செய்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் ஜலசானத்தாலா சொல்கிறான். ஏன் அல்லாஹ் ஜலசானத்தாலா மற்ற இடங்கள்ல எல்லாம் தொழுகுங்க ஜக்காத்து கொடுங்கன்னு சேர்த்து சொல்லிட்டு இந்த இடத்துல அல்லாஹ் பிரித்து சொல்கிறான் அப்படின்னா, இந்த மசூரா செய்யக்கூடிய இந்த ஆலோசனை இருக்குல்லவா, இந்த ஆலோசனை செய்யக்கூடிய இந்த விஷயத்தில் நீங்கள் ஆலோசனையை கண்டவர்கள்ட்ட கேட்டுறாதீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். ஆலோசனையை கண்ட ஆளுகள்கிட்ட நீங்கள் கேட்டுறாதீங்க. யார்கிட்ட கேட்கணும்? அகாமுஸ்ஸலாத்தை, நல்லடியார்கள்ட்ட நீங்கள் கேளுங்க, அது குறித்து ஞானம் உள்ளவர்கள்ட்ட நீங்கள் கேளுங்க என்பது அல்லாஹ் ஜலசானத்தாலா சொல்கிறான். அந்த அடிப்படையில் மஷூரா ஆலோசனை யாரிடம் கேட்கக்கூடாது என்பதை நம் மார்க்கம் நமக்கு சொல்லித்தருது. ஏதாவது ஒரு விஷயம், அந்த விஷயத்துக்காக வேண்டி ஒரு ஆலோசனை நமக்கு தேவைப்படுது, அதை யார்கிட்ட கேட்கக்கூடாது? முதலாவதாக நம் மார்க்கம் நமக்கு சொல்லும், பசியோடு இருப்பவன்கிட்ட போய் ஆலோசனை கேட்காதுங்கிறது. கடுமையான பசியில் இருக்கான், அந்த நேரத்தில் போய் ஏதாவது ஒரு ஆலோசனை நம்ம கேட்டோம் அப்படின்னா எதையாவது உளறிடுவான். பசியில் அந்த கொடுமையில் டக்குன்னு எதையாவது சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். பசியில் இருப்பவன்ட்ட ஆலோசனை கேட்காது. இரண்டாவதாக நம் மார்க்கம் அழகாக சொல்லும், யாரெல்லாம் கோபமாக இருக்கின்றார்களோ அவரிடத்துல ஆலோசனை கேட்காதீங்க. கோபத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட நம்ம மஷூரா கேட்கக்கூடாது. கோபத்திலையும் எதையாவது என்ன செஞ்சிருவாங்க, சொல்லிட்டு போயிடுவாங்க. மூணாவதாக நமக்கு நம்ம மார்க்கம் சொல்லும், ஜாஹில் இடத்துல நீ ஆலோசனை கேட்காத. அறிவு ஞானம் இல்லாத முட்டாள்கள், அது குறித்த விஷயங்கள் தெரியாதவர்கள், அவரிடத்துல நீ ஆலோசனை கேட்காத என்பதாக இந்த மூன்று நபர்களை தெளிவான முறையில் நம் மார்க்கம் நமக்கு சொல்லித்தரும். இது அல்லாத மற்ற யார்கிட்டையெல்லாம் நம்ம ஆலோசனை கேட்கணும் அப்படின்னா, ஒரு தொழிலை தொடங்க போகிறோம், ஒரு பிள்ளைக்கு வந்து திருமணம் முடித்து வைக்க போகிறோம், அல்லது வேறு எதையாவது ஒரு விஷயத்தை ஒரு நல்ல நல்லது விஷயங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறோம், ஏதாவது ஒரு ஊருக்கு போகிறோம், இப்படி எது எது எந்த துறையாக இருந்தாலும் சரி, நம்ம ஆலோசனை கேட்பது யார்கிட்ட யாரிடத்துல அப்படின்னா, முதலாவதாக தொழுகையாளி இபாதத்தாளி யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவரிடத்துல நீங்கள் கேளுங்க அப்படிங்கிறத மார்க்கம் சொல்லுது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு தொழில் நம்ம தொடங்க போகிறோம். அந்த தொழில் குறித்த மதிநுட்பம் ஒரு அஞ்சு பேர்த்துக்கு தெரியுது, ஒரு அஞ்சு பேர்த்துக்கு தெரியுதுன்னு உதாரணத்துக்கு வச்சுக்கிறோம். அந்த அஞ்சு பேர்த்தில் ஒரு ஆள் தொழுகையாளி, மற்ற நாலு பேர் தொழுகலை அப்படின்னா நீங்கள் அந்த அஞ்சு பேர்த்தில் முதல்ல யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அந்த தொழுகையாளியை தேர்ந்தெடுன்னு சொல்லுது. அவ்வளோதான். சரி, அந்த அஞ்சு பேர்த்தில் நாலு பேர், நான் அஞ்சு பேருமே தொழுகையாளி இல்லை அப்படின்னா அது வேறு விஷயம். அவங்கள்ட்டையும் நம்ம ஆலோசனை கேட்கணும். அது ரெண்டாவது பட்சமாக எடுத்துக்கணும். அதை என்ன செய்யணும்? ரெண்டாவது பட்சமாக எடுத்துக்கணும். முதலாவதாக நம்ம என்ன செய்யணும்? அவங்கள நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நம்ம மார்க்கம் சொல்லுது. அப்போ அதுபோன்று பல்வேறு விஷயங்களில் நீங்கள் ஆலோசனை கேட்கக்கூடிய நபர்கள் அவங்க நல்ல இபாதத்தாளியாக இருக்கணும் என்பதை நம்ம மார்க்கம் அழகான முறையில் சொல்லித்தருது. அடுத்ததாக இந்த ஆலோசனை செய்யும் விஷயத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், வஷாவிருஹும் ஃபில் அம்ர், நபிய நாயகமே எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ஆலோசனை செஞ்சுக்கிறீங்க அப்படின்னு யாரை பார்த்து சொல்கிறான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஊதீத்து இல்மல் அவ்வலீன வல் ஆஹிரீன், முன்னோர்களுடைய எல்லா கல்வி ஞானங்களும் இதற்கு பின்னால் கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடியவர்களுடைய அனைத்து கல்வி ஞானங்களும் நான் கொடுக்கப்பட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க போய் யார்கிட்டையும் ஆலோசனை கேட்கணுமா? தேவையே கிடையாது. எல்லா இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு நபர்கள் தேர்ந்தவர்களாக இருப்பாங்க. இப்போ மேக்ஸு நடத்தக்கூடிய ஒரு வாத்தியார் அவருக்கு வந்து சயின்ஸ் நடத்த தெரியாது. சயின்ஸ் நடத்தக்கூடிய கூடியவருக்கு அவருக்கு வந்து என்ன செய்யாது, வேற ஒரு சப்ஜெக்ட் நடத்த தெரியாது. ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு ஒரு வாத்தியார்கள் ஒரு ஆசிரியர்கள் தேர்ந்தவர்களாக இருப்பாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா துறைகள்லையும் தேர்ந்தவங்க, எல்லா துறைகள்லையும் தேர்ந்தவங்க. அப்படிப்பட்ட அந்த நபிகள் நாயகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நீங்கள் ஆலோசனை பண்ணிக்கிறீங்க அப்படின்னு இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து சொல்கிறான். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த செயலை செஞ்சாலும் சரி தன்னுடைய அருமை தோழர்களை ஒன்று கூட்டி இதை செய்யலான் இருக்கேன், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கருத்து நல்ல கருத்து வருகின்ற பொழுது உடனே எடுத்து அதை என்ன செஞ்சிருவாங்க, அமலுக்கு கொண்டு வந்துருவாங்க கொண்டு வந்துருவாங்க. நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியா உடன்படிக்கையின் போது தடுத்து நிறுத்தப்படுறாங்க. ஹுதைபியா உடன்படிக்கையில் தடுத்து நிறுத்தப்படுறாங்க ஹுதைபியாங்கிற இடத்துல. எதுக்கு? உள்ள மக்கத்து காஃபிர்கள் உம்ரா செய்வதற்காக வேண்டி அவங்க என்ன செய்கிறாங்க, உள்ள போவதை செய்யக்கூடாது, காபாவுக்கு வரக்கூடாது, தவாஃப் செய்யக்கூடாது என்பதாக தடுத்து நிறுத்துறாங்க. ரொம்ப வேதனையாக போச்சு. சஹாபாக்கள்லாம் எல்லாரும் எஹ்ராமோடு வந்துட்டாங்க, ஆடுகளையும் கையிலே வைத்திருக்கின்றார்கள், எல்லாமே கையில் இருக்குது. அந்த அடிப்படையில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அந்த உடன்படிக்கைலாம் முடிஞ்சது பின்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து எல்லாரும் எஹ்ராமை கலட்டிடுங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, எஹ்ராமை கலட்டிடுங்க, கலட்டிட்டு மொட்டை அடிச்சுட்டு நம்ம அங்கேயே குர்பானியை கொடுத்து நான் அப்படியே மதினாவுக்கு திரும்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா சஹாபாக்களும் அமைதியாக இருந்தாங்க, எதுவுமே செய்யலை.
ரொம்ப கவலையில் அப்படியே வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அன்பு மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்ககிட்ட வந்து இந்த விஷயத்தை சொல்லி மஷூரா செய்கிறாங்க, ஆலோசனை. இப்படி நான் சொன்னேன், அவங்க கோபத்தில் இருக்காங்க எல்லா தோழர்களும், நம்மளை எப்படி நம்ம சொந்த மண்ணுக்கு இவங்க வரக்கூடாதுன்னு சொல்லலாம், நம்ம சொந்த ஆலயத்துக்கு இவங்க எப்படி வரக்கூடாதுன்னு சொல்லலாம், இவங்களோட நம்ம சண்டை போடலாம் அப்படிங்கிற அந்த கோபத்தில் இருக்காங்க சலமா. என்ன செய்கிறது உம்மு சலமான்னு கேட்குறாங்க. அழகான ஆலோசனை கொடுத்தாங்க உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க. நபியே நாயகமே, நீங்கள் ஃபஸ்ட்டு முதல்ல போய் மொட்டை அடிச்சுட்டு எஹ்ராம் துணியை கழட்டிட்டு ஆட்டை குர்பானி கொடுத்துட்டு நீங்கள் யார்கிட்டையும் ஒன்றும் சொல்ல சொல்ல வேணாம், இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆலோசனை ஏற்றுட்டு போய் உடனே அதை செஞ்சாங்க. மொட்டையை அடிச்சுட்டு எஹ்ராமை கழட்டிட்டு ஆட்டை குர்பானி கொடுத்தாங்க. எல்லா சஹாபாக்களும் பார்த்தாங்க, ஒன்றும் பதில் பேசலை, எந்த கேள்வியும் கேட்கலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சுட்டாங்க, வாங்க நம்ம எல்லாரும் செஞ்சிருவோம் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக எல்லா சஹாபாக்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச செஞ்சு முடிச்சிட்டாங்க. அப்போ ஒரு சரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற பொழுது நல்ல ஆலோசனைகளை நாம் கொடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல் முஸ்தஷாரு முஅ்தமினுன், அதாவது ஆலோசனை கேட்கப்படக்கூடியவர் நம்பகத்தன்மைக்குரியவர் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதாவது இந்த விஷயம், இந்த ஹதீஸுடைய சுருக்கம் எதை நமக்கு சொல்லி காட்டுது அப்படின்னா, ஒரு சார்ந்து ஏதாவது ஒரு விஷயம் சார்ந்து நம்ம ஆலோசனை கேட்கின்ற பொழுது அவங்களுக்கு உண்மையை சொல்லிக் கொடுக்கணும், நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்கணும். இவன் எப்படி முன்னேறலாம், இவனுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கறது, இவனுக்கெல்லாம் இதை சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கெட்ட எண்ணத்தில் நம்மளுடைய ஆலோசனைகளை தவறுதலாக சொல்லிக் கொடுக்கக்கூடாது. ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க போகிறோம், என்ன செய்கிறோம், ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த பொண்ணு குறித்து நம்ம விசாரிக்கும் பொழுது உண்மையை சொல்லணும். என்ன செய்யணும், உண்மையை சொல்லணும். அதே நேரத்தில் இவன் எப்படி வந்து இந்த பொண்ணு முடிக்கலாம் கொள்ளலாம் அப்படின்ட்டு பொய் புரட்டுகளை அள்ளி விடுறது அப்படிங்கிறது மார்க்கத்துக்கு முரணான செயல் என்பதை நமக்கு இந்த ஹதீஸ் நமக்கு அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. அதைத்தான் இந்த ஆயத் அழகான முறையில் நமக்கு பாடம் கற்றுத் தருகிறது. நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி, உங்களுடைய மனைவியிடத்தில் நீங்கள் ஆலோசனை பண்ணலாம், உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நீங்கள் ஆலோசனை பண்ணலாம், நல்லடியார்களிடத்தில் நீங்கள் ஆலோசனை செய்யலாம், மூமினின்கள் தொழுகையாளிகள்கிட்ட நீங்கள் ஆலோசனை செய்து கொள்ளலாம். அந்த துறை சார்ந்து கல்வி நுட்பம் மதிநுட்பம் உள்ளவர்கள்ட்ட என்ன செய்யலாம், நீங்கள் ஆலோசனை செய்து கொள்ளலாம். இப்படியெல்லாம் நீங்கள் செய்து கொண்டு ரெண்டு ரக்காயத் அல்லாஹ்விடத்தில் இஸ்திகாரா தொழுதுவிட்டு நீங்கள் அந்த தொழிலை மற்ற விஷயங்களை நீங்கள் துவங்குங்கள். அல்லாஹ் அதிலே உங்களுக்கு வெற்றியை நிச்சயமாக கொடுப்பான் என்பதை ஆயத் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எதையெல்லாம் அல்லாஹும் ரசூலும் நமக்கு செய்யும்படி உத்தரவு பிறப்பித்தார்களோ அதையெல்லாம் முழுமையாக செய்யக்கூடிய நத்தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வாரி வழங்கி அருள் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.